எங்கும் போட்டி, எதிலும் போட்டி. போட்டிகள் நிறைந்த உலகில் நாம் வாழ்ந்து கொண்டுள்ளோம். கல்வி, விளையாட்டு, தொழில், வியாபாரம், அரசியல் என்று எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் ஒரே போட்டிமயமாகத்தான் உள்ளது. எங்கும் போட்டி, எதிலும் போட்டி. சிறு வயதிலிருந்தே மற்றவர்களுடன் போட்டியிட்டு பரிசுகளை பெற்றுக்கொள்ள நமக்கு ஊக்கமும் பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு போட்டிகள் நிறைந்த உலகம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். போட்டியின் மூலம் மட்டுமே ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்க முடியும் என்று நாம் தீர்மானித்து விடுகிறோம். சுய முன்னேற்றத்திற்கான போட்டி ஆரோக்கியமாக கருதப்படுகிறது. ஒருவரை வீழ்த்தி அவருடைய வீழ்ச்சியில் நாம் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உண்டாகும் போட்டி ஆரோக்கியமற்றதாகும். இதனால்தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் அர்த்தமில்லாத போட்டியும் பொறாமையும் ஏற்படுகின்றன. உண்மையில் எல்லாவற்றையுமே போட்டியிட்டுத்தான் பெற வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. ஏனெனில் நாம் ஒவ்வொருவரும் தனித்தன்மையுடன் பிறந்துள்ளோம். ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒரு விசேஷ இயல்பு உள்ளது. அது நமக்கு மட்டுமே சொந்தமானது. அதை எவராலும் நம்மிடமிருந்து பறித்துவிட முடியாது. நம்மிடம் உள்ள சிறப்பியல்பை அறிந்து கொண்டால்தான் அதை முழுமையாக வளர்த்து கொள்ள முயற்சி எடுக்க முடியும். அப்போது மற்றவருடைய உரிமையை தட்டி பறிக்க வேண்டும் என்ற ஆசையும் எழாது. மற்றவர் மீது போட்டியும் பொறாமையும் கொள்ள வேண்டும் என்ற தேவையும் இருக்காது. நாம் நமக்கே உரிய சிறப்பியல்பை நல்ல முறையில் பயன்படுத்தி அதன் மூலம் ஏதேனும் ஒரு துறையில் எவருடைய மனமும் புண்படா வண்ணம் வெற்றியடைந்தோமானால் அதுவே உண்மையான வெற்றியாகும்.
அப்போது நம்மால் மன நிறைவையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்க இயலும். நாம் திருப்தியாகவும் ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடியவர்களாகவும் புரிந்துணர்வு மற்றும் சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் இருக்க முடியும். அப்போது மனதில் தேவையில்லாத போட்டி, பொறாமை போன்ற தீய உணர்ச்சிகள் ஏற்பட வாய்ப்பு இராது. மற்றவர்களின் சிறப்பு இயல்புகளை நாம் போற்றி ரசிக்கும் போது நமது சிறப்பியல்புகள் தானாகவே வளரத் தொடங்கும். சிந்தனை துளி. போட்டியும் பொறாமையும் ஈட்டியின் முனை போன்றவை. அத்தகைய ஈட்டியை எய்பவர்தான் இறுதியில் தோல்வியடைவார்.